Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற தெருப்பேர்களை எதுலையுமே ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கு. இது குறித்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
அது வந்து ஒரு வகையில் கெடுதல் தான். ஏன்னா இப்போ ஆல்ரெடி இப்போ பாரம்பரியமாக ஒரு தெரு ஒரு இதுன்னு பேசிகிட்டு இருக்க காலத்தில் இவங்க இந்த நேரம் இதை பண்ணுறோன்னா ஆட்சி வந்த போதே எடுத்துருக்கலாம். நாலரை வருஷம் கழிச்சு ஆட்சி முடிகிற நேரத்தில் இப்படி ஜாதி இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு இவங்களா காட்டிக்கிறாங்க. அது வந்து கடுமையான எதிர்ப்பு தான். இருக்கிற போய் மக்களை போய் நீங்கள் மாற்ற முடியாது. பாரம்பரியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வேணும்னா வச்சுக்கிறாங்க, வேணாம்னா கழட்டி எறிகிறாங்க. அந்த கோட்பாடு சரியான கோட்பாடு இல்லை, மாநில தலைமையோட கோட்பாடு.
தெரு பேர்ல ஜாதி எடுத்துட்டா அது வந்து அது நல்லதுதான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்ல போறோம்னா, இப்போ Ambedkar தெரு தலைவர்கள் பேர் வச்சிருக்காங்க. தலைவர்கள் இப்போ தலைவர்கள் பேர் வச்சிருக்கதே வச்சுதான் இப்போ சில பேர் ஜாதியின் பேரை வந்து சேர்க்கிறாங்க, தலைவர்கள் பேரை வச்சு. இப்போ Ambedkar தெருவில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி பேசிக் ஆளுங்க தான் இருப்பாங்க. இப்போ இப்போ சொல்ற ஒரு தேவருக்கு ஒரு தெரு, அந்த மாதிரி தேவர்னா இந்த கம்யூனிட்டி பேசிக் தான் இருப்பாங்கன்றத. ஃபர்ஸ்ட் ஜாதியின் பேர் இருக்கக்கூடாது, ஜாதின்ற விஷயமே ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடாது. ஜாதின்ற விஷயமே இருந்தா இருக்கிறதுனால தான் இங்க பிரச்சனையே. அதை ஒழிச்சா மட்டும்தான் இங்க ஜாதி பேரை ஃபர்ஸ்ட் தெருவில் அதை ஒழிக்க முடியாது. அது வந்து எனக்கு வந்து ஒரு விதத்துல சரின்னு தான் படுது.
அப்சல்யூட்லி குட் மூவ், அவ்வளோதான் பிரதர். இதுவே நீங்கள் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் பேக் கேட்டிருந்தீங்கன்னா சரி, அது ஒரு அடையாளம். ஏன்னா அது ஏதோ செஞ்சிட்டு இருந்தாங்க, அதை வச்சு தான் என்ன சொல்கிறது தொழில்லாம் மாறுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இப்போ சொன்னீங்கன்னா அது இல்லை, இப்போ சொன்னீங்கன்னா அது தப்பு. ஆனால் நான் பேசிக்காக நான் சென்னை, அதனால எனக்கு அந்த ப்ரிவிலேஜ் இருக்குது. இதுவே அந்த கிராம சைடு போனீங்கன்னா அதை வச்சு நிறைய பேர் நிறைய பேர் வந்து இன்னும் அந்த முடி வெட்டுற கடைக்கு போனால் முடி வெட்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸில் படிக்கிறோம், பேப்பரில் பார்க்குறோம். நான் பார்த்ததில்ல, ஆனால் படிக்கிறோம். அது கேட்கும் போதெல்லாம் இது இதை வச்சு தானே நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படிதான். அந்த காலனின்ற பேரை வந்து இவர் அந்த சீஃப் மினிஸ்டர் எடுக்க எடுக்கணும்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு அது சூப்பராக நல்ல ஒரு இது முடிவு அது. அதனால தான் சொல்கிறேன்.
ஜாதின்றதே இருக்கக்கூடாது நம்ம நாட்டில், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
நல்லதுதான், ஜாதியை ஒழிக்கணும். ஜாதியே இருக்கக்கூடாது. எல்லா ஜாதியும் ஒரே ஜாதி. எதில் ரத்தத்தை எடுத்தாலும் ஒரே ரத்தம் தானே வருது. அப்புறம் என்ன ஜாதி ஜாதி ஜாதி? ஆமாம், எல்லாம் ஜாதியை வச்சு தான் தெருவு ஊர் எல்லாமே. எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு நல்லது தான். ஜாதியெல்லாம் தேவையில்லை, எடுத்துடலாம்.
இப்போ நிறைய நாகரிகம் வந்துருச்சு, நிறைய போராட்டங்கள், பெரியார் போராட்டங்கள்லாம் நடந்தது. அப்படி இருக்கும்போது அந்த பழைய பேரே இருக்கக்கூடாது, யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்றது தானே. இப்போ வந்து ஒரு இஸ்திரி பண்ணுறவங்கள வந்து நம்ம தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் இப்போ இஸ்திரி போடுறவங்க, துணி துவைக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சிஸ்டங்கள்லாம் மாற்றி இருக்கும்போது இந்த பழைய பேர்லேயே இருக்குதுன்னாக்கா அதை அதை மாற்றுறது தான் நல்லது. மாற்றி மற்ற புகழ் வாய்ந்தவங்களுடைய பேர் வைக்கிறது தான் நல்லது. அதனால் Ambedkar தான் நிறைய இடங்கள்ல Ambedkar உக்கு பேர் இருக்குது, புகழ் இருக்குது. அவருடைய புகழெல்லாம் யாரும் மறைக்க முடியாது. பட்டியலின இது இந்த ஆளுங்கட்சியே வந்து பட்டியல் அந்த தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க தான். அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் அப்படி வேணும்னு யாராவது ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை.
ஜாதியை எடுத்துணுங்கிறது அது உண்மைதான். எப்படின்னா, இன்னைக்கு இந்த ஜாதியை எடுத்துட்டா பல பேர் எல்லா ஜ- இந்த ஜாதியில பறையன்னா இருக்கிறாங்கன்னா அந்த பறையனுடைய கோட்டா பூரா அவனுக்கும் போய் சேரும். புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு இது அஹ், பேர் கூட உள்ள உம், சக்கரையன் இருக்கான்னா அவன் கோட்டா அவனுக்கு போய் சேரும். பார்மரிச்சா எந்த விதமான பரவலும் இல்லாம ஒரே நிரந்தர மனப்பான்மையா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா வருங்காலத்துல சந்ததிகளுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். அதுதான் ஒண்ணு.
அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி ஒழிப்பு அப்படின்றது வந்து இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் போய் ஸ்கூலில் போனீங்கன்னா குழந்தைங்க வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதே காலேஜ்லேயும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முதல்ல ஸ்கூலுக்கு போங்க, எல்லா ஸ்கூல்லையும் ஒரு ஜிஓ போடுங்க. எந்த ஸ்கூல்லையும் வந்து நீங்கள் ஜாதி சான்றிதழ் கேட்கக்கூடாது, மத சான்றிதழ் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஜிஓ போடுங்க, மக்கள் மத்தியில் ரீச் ஆகும். ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது, இடஒதுக்கீடு இருக்குதுல்ல, இடஒதுக்கீடு வந்து எதை வச்சு நீங்க இட இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? ஜாதியை வச்சு தான் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அப்ப நீங்க வந்து இடஒதுக்கீடை ஒழிப்புன்னு சொல்லி பாருங்க, மொத்தம் தமிழ்நாடு தமிழகத்துல எல்லா காரமும் உங்களை எதிர்ப்பாங்க. புரியுதா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணவே சாத்தியமே கிடையாது. நீங்க சொல்லிக்கலாம் என்னன்னா, எந்த மதமா இருங்க, எந்த ஜாதினா இருங்க, மத சண்டை வராதீங்க, ஜாதி சண்டை போடாதீங்க, நமக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தாதீங்க, நமக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தாதீங்க அப்படின்ற அவேர்னஸை மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனா அதை விட்டுட்டு தெருக்கல்ல இருக்கிற போர்டுல இருக்கிற பேர் எடுத்துட்டா இதோட ஜாதி ஒழியோ ஒழியாது, வாய்ப்பே கிடையாது.